வணக்கம், இது மனசு சேனல் Parimala Selvi. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு அதில் வெற்றி பெற்ற எம்பிக்கள் எல்லாரும் இப்போ ரீசண்டாக பதவி ஏற்றுக்கிட்டாங்க. இந்த பதினெட்டாவது நாடாளுமன்ற கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் உரையின் மீதான நன்றி தெரிவிக்கக்கூடிய விவாதத்தில் எம்பிக்கள் கலந்துக்கிட்டாங்க. அதில் ஒரு எம்பியினுடைய உரை வந்து எல்லாரையும் கவரக்கூடிய விதத்தில் இருந்தது. அந்த mahua moitra என்ற அந்த பெண் எம்பியினுடைய உரை ரொம்ப ஆற்றல் மிக்க உரையாக, ஒரு பவர்ஃபுல் ஸ்பீச் அப்படியே சொல்லலாம். அது அனல் பறக்கக்கூடிய விதத்தில் அந்த உரை அமைந்திருந்தது. அதை பெரும்பான்மையானவரும் விரும்பி பார்த்தாங்க, கேட்டாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ. இன்னும் அவங்கள பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களும் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்கள். இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
இந்த mahua moitra எம்பி யாரு? இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெஸ்ட் பெங்கால்ல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் சார்பா நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரு எம்பி. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம் நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலிருந்து வெளியேற்றப்பட்டாங்க, தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. அதாவது மக்களவையில பேசுறதுக்கு அல்லது கேள்வி கேட்கறதுக்கு பணம் வாங்கிக்கிட்டு இவங்க கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றம் அவங்க மேல சுமத்தப்பட்டு அது விசாரணை நடந்து கொண்டிருந்த போதே அவர்கள் வந்து அந்த தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல்லையும் அவங்க அதே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பாக கிருஷ்ணா நகர் என்ற தொகுதியில வேட்பாளராக களமிறக்கப்பட்டாங்க. அங்க போட்டியிட்டு அவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. திரும்பவும் நாடாளுமன்றத்துல காலடி எடுத்து வைத்திருக்காங்க. அது ஒரு லேசான பலத்தோட இல்லை, அளப்பரிய ஆற்றலோடு அவர்கள் மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு திரும்பி வந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நான் இப்படி சொல்றதுக்கு காரணம் உண்டு. என்ன அப்படின்னா, அவர்களுடைய உரை, அந்த உரையை தொடங்கின விதமே அவ்வளவு ஒரு ஆற்றல் மிக்க உரையாக தான் இருந்தது. சபாநாயகர் வந்து அவங்க பேரை சொல்றாங்க, உரையாற்றுறதுக்கு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனேயே பிரதமர் மோடி அவர்கள் அந்த இடத்த, அவர் இருந்த இடத்த காலி பண்ணிட்டு வெளியே போறதை பார்க்க முடியுது. உடனே சொல்லாங்க இவங்க, Mister Prime Minister, honourable Prime Minister, தயவு செய்து உட்கார்ந்து என் உரையை நீங்க கொஞ்சம் கேட்டுட்டு போங்க. இரண்டு முறை என் என்னுடைய தொகுதியில நீங்க பிரச்சாரம் செய்யறதுக்கு வந்தீங்க, எனக்கு எதிராக பிரச்சாரம் செய்யறதுக்கு. ஆனா அந்த தொகுதி மக்கள் எல்லாரும் நான் தான் வேணும் அப்படின்னு சொல்லி நாடாளுமன்ற தேர்தலில் என்ன தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்காங்க.
Honorable Speaker, sir, my esteemed colleagues in the eighteenth Lok Sabha, I stand here on behalf of my party. Pradhan Mister Prime Minister, Honorable Prime Minister, I would really request you, since you've been here for the better half of one hour, ये भी सुनते हुए जाइए सर, डरिए मत, डरिए मत सर, डरिए मत। दो बार आ गए sir. You came to my area twice during the campaign, sir.
நீங்க லா போன நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் என்னை வெளியேற்றினீங்க, என்னுடைய எம்பி பதவி என்கிட்ட பறிச்சிங்க. அப்ப அதன் மூலம் நான் மட்டும்தான் வெளியே போனேன். ஆனா இன்னைக்கு அறுபத்தி மூன்று எம்பிக்களை நீங்க நிரந்தரமா இழந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவ்வளவு ஆணித்தரமாக கொஞ்சம் கூட ஒரு தயக்கமோ எதுவுமே இல்லாம அவங்க வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா பேசியிருக்காங்க. கடந்த ஆட்சியில நான் நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட போது என்னுடைய அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த உரிமையை நான் இழந்தேன். அதை அதை நீங்க என்கிட்ட இருந்து பறிச்சீங்க. அதே நேரத்துல எனக்கு வந்து கர்ப்பப்பை அறுவை சிகிச்சை நடந்தது, அதன் மூலம் என் கர்ப்பப்பையை இழந்தேன். அது மட்டும் இல்லை, எனக்காக ஒதுக்கப்பட்டிருந்த வீட்டையும் இழந்தேன். அதையும் நீங்க என்கிட்ட இருந்து பறிச்சிட்டீங்க, கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம. ஆனா நான் பயத்துல இருந்து இப்ப விடுதலை பெற்றிருக்கேன். நான் நீங்க என்கிட்ட இருந்து இதெல்லாம் பறிச்சதன் மூலமா நான் இன்னைக்கு சம்பாதித்திருக்கிறேன். எதை சம்பாதித்திருக்கிறேன்னு தெரியுமா? உங்களுக்கு அஞ்சாத நெஞ்சத்தை நான் சம்பாதித்திருக்கிறேன். அந்த பயம் கொஞ்சம் கூட இப்ப என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆணித்தரமாக ரொம்ப தைரியமாக அவங்க பேசியிருக்காங்க. தன்னை பற்றி இவ்வளவு சொன்னது மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு இந்த ஆளுங்கட்சி கடந்த ஆட்சி காலத்துல அவர்கள் செய்த அந்த நிறைய அநீதியான காரியங்களை எல்லாம் ஒன்னொன்னா அவங்க வந்து பாயிண்ட் பை பாயிண்டா சுட்டி காட்டி அதை வன்மையாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து M alphabet, English alphabet M வச்சு தொடங்கக்கூடிய நிறைய வார்த்தைகள், நிறைய விஷயங்களை நீங்க பேசிருக்கீங்க. முஸ்லீம்னு சொல்லியிருக்கீங்க, மதராசான்னு சொல்லியிருக்கீங்க, மச்சிலின்னு சொல்றீங்க, இப்படி நிறைய எம் வச்ச வார்த்தைகளை சொல்லியிருக்கீங்க. ஆனா உங்க உங்க உரைகள்ல ஏன் மணிப்பூர் கூடிய வார்த்தை வரவே இல்லை? மணிப்பூர்ல எம் ஃபர்ஸ்ட் லெட்டரா வரலையா? Come and see blood on streets அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இன்னும் அந்த மணிப்பூர்ல நடந்த விஷயங்கள், அங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய இன கலவரங்கள், இதெல்லாம் அவங்க மனசை விட்டு அகலவே இல்லை. அதானே நம்ம உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்போ பொது நன்மையின் மீது அவர்களுக்கு அல்லது பொது நலனின் மீது அவர்களுக்கு எவ்வளவு ஆர்வம் இருக்கிறது, எவ்வளவு அக்கறை இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. நீங்க பெண்களுக்கு இடஒதுக்கீடு நாங்க கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு சொல்றீங்க.
விமன் எம்பவர்மெண்ட்னு பேசுறீங்க, ஆனா விமன் எம்பவர்மெண்ட் இல்லை, இப்போ உங்களுடைய ஆட்சியில பெண்கள் பயப்படுறாங்க. அது இந்த நாடாளுமன்றத்துல பெண்களுடைய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை, எம் பெண் எம்பிக்களுடைய எண்ணிக்கை வந்து குறை குறைஞ்சி வந்ததுதான் மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறது. ஏன்னா பதினேழாவது நாடாளுமன்றத்துல எழுபத்தி எட்டு பெண்கள் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இப்போ பதினெட்டாவது நாடாளுமன்றத்துல எழுபத்தி நான்காக குறைந்திருக்குது. இதை எதை காட்டுது? விமன் எம்பவர்மெண்டையா காட்டுது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க.
The seventeenth Lok Sabha had seventy-eight women, fourteen point three percent. The eighteenth Lok Sabha, this Lok Sabha has only seventy-four women, four women less than last time, only thirteen point six percent. The ruling party, the B J P, had called a special session to bring in the women's reservation bill. They have got a shameful thirty women M Ps out of two forty, only twelve and a half percent.
இப்படி உண்மைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக அவர்கள் எடுத்து வைத்த விதம், அந்த பாயிண்ட்டுக்கு மேல நின்று அவர்கள் பேசிய தைரியமாக ஆற்றலோடு பேசின விதம், இதெல்லாம் வந்து நம்மை ரொம்ப பிரமிக்க வைக்குது அப்படிதான் சொல்லலாம். உண்மையிலேயே இந்த ஆளும் கட்சிக்கு இவர்கள் மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக தான் விளங்குவாங்க. ஏன்னா யாருக்கும் அஞ்சாத நெஞ்சம் அவங்ககிட்ட இருக்கு. அவங்களுடைய பேச்சுல அவ்வளவு தன்னம்பிக்கை வெளிப்படுது, அவ்வளவு ஆற்றல் வெளிப்படுது. யாருக்காகவும் யாருடைய தயவுலையும் அவங்க பேசுனது மாதிரியே தெரியல. தனக்கு தப்பு தவறு என்று பட்டதை அவ்வளவு ஆணித்தரமாக சபையில எடுத்து வைக்கக்கூடிய ஒரு தில் அவங்ககிட்ட இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. எவ்வளவு ஆற்றல் மிக்க ஆளுமை இது. தடைகளை தாண்டி வரக்கூடிய வெள்ளம் எப்படி ஆர்ப்பரித்து வருமோ அதே போலதான் அந்த mahua moitra எம்பியினுடைய ரீ என்ட்ரியும் இருக்குதுன்னே சொல்லலாம். இந்த mahua moitra எம்பியை நான் ஒரு பெண் ஆளுமையா மட்டும் பார்க்கல, ஆற்றலோடு வளர்ந்து வரக்கூடிய மிக சிறந்த ஒரு தலைவராகவும் பார்க்கிறேன். பெண் தலைவராகவும் நான் பார்க்கிறேன். தன்னம்பிக்கையோ தன்னம்பிக்கையோடு தடைகளை தாண்டி வரக்கூடிய ஒரு தைரியம் நிறைந்த பெண் தலைவராகவும் நான் பார்க்கிறேன். எப்பவுமே தைரியமா கடைசி வர நின்று போராடி ஜெயிக்கிறவங்களுக்கு தனி மதிப்பு உண்டு, நல்ல பேரும் உண்டு, வரலாற்றின் பக்கங்கள்ல அவர்களுக்கு இடமும் உண்டு. அந்த வகையில தான் அன்னைக்கு ஒரு தனி இடத்தை, தனக்கான ஒரு தனி இடத்தை பிடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண் தலைவராக இந்த mahua moitra எம்பி விளங்குறாங்க. பொதுவா சொல்லுவாங்க, எங்க விழுந்தோமோ அங்க அதே இடத்துல எழுந்து நிக்கணும், எங்க நம்ம தோற்றோமோ அதே இடத்துல ஜெயிச்சு காட்டணும், அதுலதான் நம்முடைய சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பிரச்சனைகள்னா எங்க பிரச்சனை தொடங்கிச்சோ அங்கதான் அந்த பிரச்சனையினுடைய தீர்வு கிடைக்கும், அந்த இடத்த விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இன்னைக்கு நிரூபிச்சு காட்டிருக்காங்க. எப்படி இந்த mahua moitra நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்களோ அதே நாடாளுமன்றத்துக்கு திரும்ப வந்து அவர்களுடைய ஆற்றல், அபரிமிதமான ஆற்றலை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த mahua moitra எம்பி போல ஆற்றலும் தைரியமும் மிக்க, துணிச்சலும் மிக்க பெண்களாக நம்ம எல்லாருமே வாழ முற்பட்டா இந்த வானம் கூட நம் வசப்படும். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.